உங்கள் அனைவருக்குமே செல்வாக்கு கிடைக்கும். உங்கள் அனைவருக்குமே செல்வ வளம் பெருகும். நீங்கள் அனைவருமே மிகச்சிறப்பாக அற்புதமாக இருப்பீர்கள். மனைவியை மதிக்க வேண்டும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லி குபேர யோகம் தாந்திரிகம் அப்படிங்கிற பெயரில் நான் ஒரு வீடியோ வெளியாக்கியிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே நான் தகவல் சொல்லியிருந்தேன். ஆன்லைன்லையும் பயிற்சிகள் கொடுத்திருந்தேன். ஒரு ஆண் வந்து பணக்காரர் ஆகணும், கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா பெண்களை மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். குபேர யோக தத்துவம், பணக்குவியல், செல்வ வள ஆனந்தங்கள் கிடைக்கணும்னா பெண்ணை மதிக்கணும். இப்போ குறிப்பாக கணவன்மார்களுக்கு நான் ஒரு ஒரு சில மணி நிமிடங்கள் எடுத்து ஒரு சில நிமிடங்களில் நான் எப்படி ஒரு மனைவியை மகிழ்ச்சியாக அவங்களுடைய மனதை இதமாக எப்படி வச்சுக்கலாம், மனைவியை மகிழ்ச்சிப்படுத்துறது எப்படி அப்படின்னு நான் சொல்லித்தர்றேன். அன்பை காட்டுவதற்கு பல வழிகள் இருக்குது. அன்பை காட்டினால் மட்டும்தான், அன்பை காட்டுவது என்பது அது ரொம்ப நல்ல விஷயம். நிறைய ஆண்கள் வந்து எனக்கு அன்பு இருக்கு, என் மனைவிட்ட அன்பை காட்ட முடியல அப்படிங்கிறாங்க. நீங்கள் அன்பை வெளிப்படுத்தலை அப்படின்னா உங்களுக்கு அங்கே செல்வ வளம் பெருகாது. அன்பை வெளிப்படுத்தணும். இது வந்து தகவல் தொழில்நுட்ப காலம், தகவல் தொடர்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ அன்பை நேரடியாகவும் வெளிப்படுத்தலாம், செய்திகள் மூலமாகவும் வெளிப்படுத்தலாம். பல வழிகள் இருக்கு. இந்த அன்பை வெளிப்படுத்துறதுக்கு ஆண்கள்ல ரெண்டு வகை இருக்காங்க, இன்ட்ரோவர்ட்டு எக்ஸ்ட்ரோவர்ட்டுன்னு ரெண்டு பேர். தனக்குள்ளேயே அன்பை வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், வெளிக்காட்ட தெரியாதவர்கள், வெளிக்காட்ட தயங்கக்கூடியவர். இன்னொரு டைப்பு வெளிக்காட்டுவாங்க, நல்லாவே வெளிக்காட்டுவாங்க. இப்போ வெளிக்காட்டுறதுக்கு இன்ட்ரோவர்ட்டு எக்ஸ்ட்ரோவர்ட்டு சில வழிகள் சொல்கிறேன். ஒன்று, இப்போ சமூக ஊடகங்கள் நிறைய இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, டிஜிட்டலாக டெலிகிராம் இருக்குது. நிறைய நீங்கள் உங்கள் மனைவிக்கு வந்து மெசேஜ் அனுப்ப முடியும். உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி காதல் வர்ணிப்புகளை நீங்கள் வந்து செய்திகளை அனுப்ப முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத விரைவாக எளிதாக அனுப்ப முடியும், மெசேஜ் பண்ண முடியும். இப்போ ஆஃபீஸ் போயிட்டீங்க, வெளியில் போயிட்டீங்கன்னா வீட்டில் மனைவி இருக்காங்க, அல்லது மனைவி ஒரு ஆஃபீஸில் இருக்காங்க, நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்க, பிரிவாக இருக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தாலுமே கூட, அருகருகே சோஃபாவில் உட்காந்து இருந்தாலுமே கூட மனைவிக்கு நீங்கள் செல்ஃபோனில் மெசேஜ் அனுப்பி சமூக ஊடக தளங்களின் மூலமாக மெயில் அனுப்பலாம். மனைவிக்கு I love யூன்னு அனுப்புங்க, வர்ணனை செஞ்சு அனுப்புங்க, அல்லது அவங்க செய்த ஒரு செயலை, அன்றைக்கு செய்த ஒரு செயலை பாராட்டி அவங்களுக்கு அனுப்புங்க. ஒரு எமோஜி அனுப்பி விடுங்க. ஒரு நீண்ட நெடிய மெசேஜாக டைப் பண்ணி ஒரு டெக்ஸ்ட் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. மனைவிக்கு அருகே உட்காந்து கேட்டுமே, நீங்கள் நேராக பேசுகிறதையும் தாண்டி நல்லா பேச தெரிஞ்ச நபராக ஆணாக கணவனாக இருந்தாலுமே கூட ஒரு எமோஜி அனுப்புனீங்க அப்படின்னா, அந்த டிஜிட்டலில் காதல் குறிப்புகள் அனுப்பி வச்சிங்க அப்படின்னா, நீங்கள் நினைக்கிறத மெசேஜாக டைப் பண்ணி அனுப்பி வச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்க.
அன்பை காட்டுவதற்கு ஆயிரம் ஆயிரம் வழிகள் இருக்கு. இப்போ நான் சொன்னதுல ஒரு வழி. இதனால பணம் பெருகுமா, இதனால குபேர யோகா செல்வ சம்பத்து கிடைக்குமா அப்படின்னா, மனைவியினுடைய மனதை வெல்லுங்கள். மனைவி ஒரு நபர் சந்தோஷப்பட்டா போதும், இந்த பஞ்சபூத சக்தி உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். நீங்க யாரிடம் பேசினாலும் பேசக்கூடிய நபர்கள், உங்களை எதிரே பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸை கொடுக்கணும். நீங்க பண ரீதியாக எந்த செயலை தொட்டாலும் எந்த செயல் தொடங்கினாலும் அது உங்களுக்கு சக்சஸா நடக்கணும். அப்போ நீங்க இன்னொரு இதயத்துல இடம் பிடிச்சாதான் பணம்ங்கிறது நேரடியா பணம் இல்லை, பணம் என்பது மனம். எத்தனை பேருடைய மனதை கவருகிறீர்களோ அதான் உங்களுக்கு பணம். நீங்க கரும்பு ஜூஸ் விற்கிறவராக இருந்தாலும் சரி, ஷேரு ட்ரேடிங் பண்றவராக இருந்தாலும் சரி, தங்க நகை வியாபாரம் பண்றவராக இருந்தாலும் சரி, பிறர் மனதில் உங்கள் பொருளை வாங்க வேண்டும் என்கிற எண்ணம் உதயமானால்தான் அவர்கள் மூலமாக உங்களுக்கு பணம் வரும். அப்போ இன்னொருவருடைய மனதை வென்றால்தான் உங்களுக்கு பணம் வரும். முதலில் கணவன்மார்களை நீங்கள் வெல்ல வேண்டிய மனசு உங்க மனைவியோட மனசு தான். மனைவியோட மனசை வெல்வதற்குள்ள காசு கொடுத்தெல்லாம் மனைவி மனசை வெல்ல முடியாது. டெய்லி ஐயாயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னாக்கா அதுக்கு நீ சந்தோஷமா இருப்பியா அப்படின்னா அது மனைவி, அது அதுக்கு பேர் மனைவியே இல்லையே. அன்பு தான் அங்கே வந்து நல்ல ஒரு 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 காங்கிரீட் பில்டிங் மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ராங்காக அந்த அவங்களுடைய மனசுல உங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும். அன்பை காட்டணும், அன்பை காட்டணும். ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திரைப்படம் பார்க்கலாம். ஒரு ஆன்லைனில் கேம் ஏதாவது வச்சு லோட் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் விளையாடலாம். ரொம்ப நல்லா இருக்கும் அதெல்லாம். நீங்கள் வீட்டில் இது வரைக்கும் அது போலலாம் ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா இனிமேல் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்கள் ரெண்டு பேருக்குமான ஒரு பிணைப்பை அதிகப்படுத்துங்க. ஆண்களே உங்களுக்கு கோடீஸ்வர செல்வ சம்பத்து கிடைக்கும், செல்வ சம்பத்து கிடைக்கும். இப்போ வந்து ஒரு சமூக ஊடகத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான கவிதை தாங்கிய ஒரு ஏதாவது மெசேஜ் வருது அப்படின்னா அந்த மெசேஜை மனைவிக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு நல்ல கதை இருக்குது கணவன் மனைவி உறவை பற்றினா மனைவிக்கு அதை அந்த கதையை அனுப்பி படிக்க வைங்க. உங்கள் துணையின் மீதான அன்பை வெளிப்படுத்தும் விதமாக ஏதாவது ஃபோட்டோஸ் இருந்ததுன்னா அனுப்பி வைங்க. ஒரு ரோஜா பூவை அனுப்பி இது மாதிரி தான் நீ அனுப்பி வைங்க. நீங்களே ஒரு காலையில் சன்ரைஸ் படத்தை நீங்கள் ஒரு அழகாக அந்த படத்தை மேகமூட்டங்களுக்கு இடையில அப்படியே அழகாக வரக்கூடிய அந்த சூரியனை எடுத்து இது போல தான் என் ஒன்னா நீ என்னைக்கு என் வாழ்க்கையில் வந்தியோ இந்த சூரியன் விடியலை பூமிக்கு தருவது போல எனக்கு விடியலை கொடுத்தவள் நீ தான் அப்படின்னு இந்த ஃபோட்டோ போட்டு அப்படி அனுப்பி வைங்க. அல்லது அவங்கள நீங்கள் ஒரு ஒரு குட் நல்ல ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் வரும் பொழுது, இப்போ படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரொம்ப அப்படியே ஆச்சரியமா, அவங்களுக்கு தெரியாமல் படம் அந்த ஃபோட்டோ எடுத்து அந்த குவாலிட்டியான ஃபோட்டோ அவங்களுக்கே அனுப்பி வைங்க. நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, சாப்பிடும்போது சேட்டை ஏதாவது பண்ணுறாங்கன்னா உங்கள் மனைவி ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு தெரியாமல் ஒரு சஸ்பென்ஸாக சர்ப்ரைஸாக ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பி வைங்க.
அவங்க நடந்து வரும்போது அவங்களுடைய நிழல் விழுகும், அவங்களுடைய ஃபேஸு அவங்களுடைய நிழல், இது ரெண்டையும் கவர் பண்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அவங்களுக்கு அனுப்பி வைங்க. அவங்க இது வரைக்கும் உடுத்தின உடுப்புகள்ல ரொம்ப நல்லா இருந்த உடுப்புகள், அந்த உடுப்புகள்லாம் எதாவதுன்னு ஒரு ஒரு பத்து முறை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பத்தையும் ஒரே ஃபோட்டோவில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி, இது ரேங்க் ஒன்று, இது ரேங்க் டூ, இது ரேங்க் த்ரீ அப்படின்னு அடித்து டைப் பண்ணி, இந்த ரேங்க்ஸ் எல்லாம் வந்து உனக்கானது இல்லை, நீ உடுத்தின உடுப்புக்கு தான் நான் ரேங்க் வச்சுருக்கேன், உனக்கு எப்பயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் தான், உடுத்தின உடுப்புக்கு தான் நான் first rank, second rank, third ரேங்க்னு நான் உனக்கு ரேங்க் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பத்து ஃபோட்டோ ஒன்றா அப்படியே மெர்ஜ் பண்ணி உங்கள் மனைவிக்கு அனுப்பி வைங்க. இதெல்லாம் சின்ன சின்ன சந்தோஷங்கள், உறவை கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் அதெல்லாம். அப்போ அவங்க மனசுல நீங்கள் இப்படியெல்லாம் இடம் பிடிச்சு அந்த லவ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனர்ஜைஸ் பண்ணீங்க அப்படின்னா செல்வ வளம் பெருகும். அதே போல் தொழில்நுட்ப காலம் இந்த காலம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய இணையருக்கு தொழில்நுட்பத்தின் மீது ஆர்வம் இருந்தால் அந்த தொழில்நுட்பத்திற்கான பரி பொருட்களை வந்து பரிசு கொடுக்கலாம். கேஜெட்ஸ் நிறைய கொடுக்கலாம். நீங்கள் நிறைய ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது, வயர்லெஸ் ஹெட்ஃபோன்கள் இருக்குது, கேம் விளையாடுறதுக்குன்னு நிறைய பொருட்கள்லாம் இப்போ வந்திருக்கு. சிந்தனை மிகுந்த சிந்தனை ஆற்றலை மிகு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய அளவில் தொழில்நுட்ப கருவிகள்லாம் இருக்குது. அது நல்ல சிந்தனை அதிகப்படுத்தக்கூடிய கேம்ஸ் லோட் பண்ணி கொடுக்கலாம். உங்களுடைய புரிதலை, உங்களுடைய ஆர்வத்தை உங்களுடைய மனைவிக்கு நீங்க தொழில்நுட்ப பரிசுகள் மூலமாகவும் வெளிப்படுத்தலாம். நல்ல அவங்க ஒரு கொடை கேட்குறாங்க அப்படின்னா இருக்கிறதுலே ஒரு குவாலிட்டியான கொடை. இப்போ ஒரு இப்போ திரைப்படத்தில், இப்போ காலா திரைப்படத்தில் ரஜினிகாந்த் வச்சிருப்பாரு சூப்பர் ஸ்டார் ஒரு கொடை. அதுபோல் கேரளாவிலெல்லாம் கொடை வந்து கொஞ்சம் டிஃபர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் இப்போ மனைவி ஒரு கொடை கேட்குறாங்க அப்படின்னா ஒரு திரைப்படத்தில் வந்தது போலவோ அல்லது ஒரு ஒரு பாரம்பரியம் மிகுந்த ஒரு அந்த அந்த கொடைக்கு ஒரு கதை இருக்கணும், ஒரு ஒரு பாரம்பரியம் இருக்கணும். இந்த இனத்தார் யூஸ் பண்ணுவாங்க, இப்படிப்பட்டவங்க பயன்படுத்துவாங்க, இது நம்ம ஊர்ல இந்த மாதிரி கொடை இல்லை பத்தியா, நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன் பத்தியா, இப்படி ஒரு கதை சொல்லி ஒரு பரிசு நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தான் அது நமக்காக நம்ம கணவர் வாங்கி கொடுத்தார், அது அது தனித்துவமானது பாருங்க, தனிப்பட்டது பாருங்க. அப்போ எவ்வளவு ஒரு தனித்துவமாக நமக்கு ஒரு பரிசு நம்ம கணவர் நமக்காக கொடுத்துருக்கிறாருன்னு அந்த மனைவி சந்தோஷப்படுவாங்க. அவங்களோட மகிழ்ச்சி தான் உங்களுக்கு பணமாக நல்ல நல்ல ஒரு ஆற்றல். உங்களுக்கு வேலையிலையும் நீங்க செயல்பட முடியும், கணவன்மார்களை தொழிலையும் நீங்க செயல்பட முடியும். அது பணமாக மாறும். குபேர யோக செல்வ சம்பத்தா கிடைக்கும். ரொம்ப சிறப்பா நீங்க இருக்க முடியும். ரொம்ப ஆர்வத்தோட நீங்க இருக்க முடியும். நிறைய பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இந்த பரிசுகளை தேடி நீங்க பண்ணும் பொழுது ரொம்ப நமக்காக நம்ம கணவர் பயணம் செய்யறாரு, நமக்கு பரிசு வாங்கி தர்றதுக்கு. அந்த ஏன் நீங்க பரிசே கொடுக்கலனாலும் கூட, நினைக்கிற அளவுக்கான பரிசு கிடைக்கலனாலும் கூட, அந்த பயணம் செய்யறீங்கள நீங்க, அது பிடிக்கும். நமக்காக அலைகிறாரு அப்படிங்கிறது பிடிக்கும். இந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் பாருங்க, தன் கணவனை அலைய வச்சு பார்க்கறதுல அவங்களுக்கு ஒரு எனக்கு அது முடியலை இது முடியலைன்னு எதையாவது ஒன்று சொல்லி எனக்கு அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்க, ஏன்னா ஆசைப்பட்டா சாப்பிட்ணும் அப்படின்னு ஒன்று இருக்கா? மனைவி வந்து அந்த கர்ப்பிணி பெண் வந்து ஆசைப்பட்டா சாப்பிடணும், ஏதாவது ஒன்று பிடிக்கும் அவங்களுக்கு. திடீர்னு பிரியாணி வேணும்பாங்க, திடீர்னு பரோட்டா வேணும்பாங்க, திடீர்னு சாக்லேட் வேணும்பாங்க, திடீர்னு ஐஸ்கிரீம் வேணும்பாங்க, அப்படிலாம் சொல்லுவாங்க. இரவு பன்னெண்டு மணிக்கு திடீர்னு எழுந்துச்சு பசிக்குது எனக்கு பிரியாணி கொடுங்கம்பாங்க. காலைல நாலரை மணிக்கு எழுந்துச்சு ஐஸ்கிரீம் வேணும்பாங்க. இப்படிலாம் கேட்பாங்களன்னா கர்ப்பிணி பெண்கள் சில பேருக்கு இப்படிலாம் ஒரு ஆசை வரும். அதுவும் வாங்கி தர்ற கணவராக இருந்தால் ஒரு பாடுபடுத்தி வச்சிருவாங்க. அவரை அலைய விட்டு பார்க்கறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நமக்காக அவர் மெனக்கடுறாரே, நமக்காக அவர் எல்லாமே செய்கிறாரே அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குல்ல, அது அவங்களுக்கு பிடிக்கும். அது ஒரு எனர்ஜி. அது இதை அனுபவிச்சு பாருங்கிறேன். இது வரைக்கும் நீங்க அனுபவிக்கலைன்னா இதை ரசனையோடு அனுபவிச்சு பாருங்க. மனைவிக்கு எல்லாத்தையும் நீங்க செய்து கொடுத்து பாருங்க. எல்லா அன்பையுமே நீங்க வெளிக்காட்டுங்க. உங்களுக்குள்ள ஏன் அன்பை வந்து தேக்கி தேக்கி வச்சிருக்கிறீங்க? தேக்கி வைக்காதீங்க. பொழுதுபோக்குகள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஈடுபடுவது ரொம்ப நல்லது. ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் பண்ணுவது நல்லது. ஒருத்தர் ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்க வச்சு ஒருத்தர் ஒருத்தர் போஸ்ட் கொடுத்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ரொமான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும் ரெண்டு பேருக்குள்ள. நடனம் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி தனியாக இருக்கும்போது ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அது மற்றவர்கள் வீட்டில் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இருந்து டான்ஸ் ஆடணும். அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் டான்ஸ் சொல்லி கொடுங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் டான்ஸ் சொல்லி கொடுங்க. அல்லது ஆன்லைன் கிளாஸா அல்லது நேரடி வகுப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் கிளாஸுக்கு போங்க, பாட்டு கிளாஸுக்கு போங்க, சமையல் வகுப்புகளுக்கு போங்க, போய் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கற்றுக்குங்க. இந்த ஸ்கூலு காலேஜிலலாம் ஒன்றா படிக்கும்போது, ஒரே இடத்துக்கு போய் படிக்கும்போது லவ் எவ்வளோ டெவலப் ஆகுது, எவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு பாடம் படிக்க போகிறது, அதாவது மனுஷனோட ஒரு சைக்காலஜி சொல்கிறேன். பாடம் படிக்கத்தானே போகிறோம் ஸ்கூலு காலேஜுக்கெல்லாம். எந்த வேலைக்காக போகிறோமோ அந்த வேலையை விட்டுட்டு லவ்வுங்கிற வேற வேலையை பார்க்கறது பார்க்கறது தான் மைண்டுக்கு சந்தோஷமே. அப்போது நீங்கள் இப்போ நாற்பது வயசாக இருக்கலாம், முப்பத்தஞ்சு வயசாக இருக்கலாம், முப்பத்தி ரெண்டாக இருக்கலாம், இருபத்தி ஏழாக இருக்கலாம், மேரேஜ் ஆகிருக்கும். இப்போ எங்கே நீங்கள் படிக்க போகிறது? இப்போ பாடம் படிக்க முடியாது. அப்போ என்ன பண்ண, ரெண்டு பேரும் டான்ஸ் கிளாஸ் போங்க. ரெண்டு பேரும் டான்ஸ் கிளாஸ் போய் டான்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, உங்கள் லவ்வும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பாட்டு கிளாஸ் போங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, உங்கள் லவ்வும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட் இல்லையா? லைஃப் எவ்வளோ நல்லா இருக்கும். காசு பணம் வேணும்னு எத்தனை ஆண்கள் போராடுறீங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ தொழில்களை துவங்கி தொழிலே நஷ்டமா போச்சு. ஏன் நஷ்டமாகுது? வீட்டில் சந்தோஷம் இல்லை, வீட்டில் சந்தோஷம் இல்லை, அதனால உங்களுக்கு நஷ்டமாகுது. மனைவியின் மனதிலே இடம் பிடியுங்கள், நிறைய பரிசுகளை கொடுங்க. நிறைய டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன் நான். ஏற்கனவே மனைவியை பொது இடத்துல மட்டம் தட்டி பேசாதீங்கன்னு ஒரு வீடியோ ஒன்று வெளியாக்குனேன்.
மனைவியை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பெண்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பாட்டி, சகோதர சகோதரிகள், அம்மா, பெரியம்மா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களை வந்து மட்டம் தட்டி பேசிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் கொடுத்தேன் உங்களுக்கு. ஏற்கனவே நான் பேசியிருந்தேன், ஆன்லைன் பயிற்சின்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ரொம்ப சிறப்பான தகவல்கள் கொடுத்திருந்தேன். குபேர யோக, செல்வ சம்பத்து, பண குவியல் உங்களுக்கு கிடைக்கணும்னு அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். மனைவியை மதிக்காமல் மனைவியை துன்புறுத்தி நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும். அவங்க வந்து நிறைய நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. மனை மனைவியை பொறுத்த வரைக்கும் கணவனினுடைய நினைவுகளை நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. சண்டை வந்தா நினைச்சு நினைச்சு திட்டுறாங்கல்ல, அப்போ நடந்தது, அப்போ நடந்தது, இப்போ நடந்தது, எப்போ நடந்தது, திட்டுறாங்களா இல்லையா? அதே மாதிரிதான் சந்தோஷப்படுறதுக்கும் பல சம்பவங்களை நீங்க உருவாக்கி வச்சிருந்தீங்கன்னா நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அவங்க அவங்க ஏன்னா என்ன என்னன்னா ஆண்களுக்கு வந்து கணவனுக்கு உலகம்தான் உலகம், மனைவிக்கு கணவன் மட்டும்தான் உலகம். அவங்க எனி டைம் புருஷனை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் என்ன செய்யறாரு, என்ன பண்றாரு அப்படின்னு அதே தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. கணவனை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அதிகமாக. அவங்களுக்கு உலகம் உலகம் இல்லை, கணவன் தான் உலகம். ஆமாவா இல்லையா? எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு தலையில ஆட்டினா தானே நான் சொல்றது உண்மைன்னு நாலு பேர் ஒத்துக்குருவாங்க. ஆமா, என் புருஷன் தான் எனக்கு உலகம், என் புருஷனுக்கு வேலை தொழில் தான் உலகம், எனக்கு என் புருஷன் தான் உலகம்னு தலையில ஆட்டி வச்சா தான் நான் சொல்றது உண்மைன்னு நாலு பேர் நம்புவாங்க. இல்லாட்டி எப்படி நம்புவாங்க? நான் மட்டுமே தனியா பேசிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? செல்வ வளம் வேணும்னா, செல்வ வளம் உங்களுக்கு தேவை என்றால், அதி அற்புதங்கள், பிரகாசங்கள், ஆனந்தங்கள் உங்களுக்கு தேவை என்றால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒரு மாத காலம் சிறப்பாக பயிற்சி நடக்க இருக்கிறது. ஜூன் மாதம் முழுமைக்குமே மிக பிரமாதமான பயிற்சி, குபேர யோக செல்வ வள ஆகர்ஷண எனர்ஜி பயிற்சி இருக்கிறது. நீங்களும் உங்களுடைய உறவினர்களும் மொத்தமாக அனைவருமே கலந்து கொண்டு மிக சிறப்பாக பயன்பெறுங்கள். ஆக சிறப்பான பயிற்சி ஆன்லைன் மூலமா மிக சிறப்பாக இருக்கும், கலந்துக்கங்க. அந்த பயிற்சிக்கு பிறகு வந்து உங்களுடைய செல்வ நிலைமையில மிகப்பெரிய உயர்ச்சி ஆவீங்க. நீங்க கட்டாயமா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக நல்லா இருக்கும். அதுக்கு தான் நான் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு சொல்றது, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.